அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். பிள்ளையார் என்கின்ற கடவுள் நாம் முதல் வணக்கம் முதல்வனுக்கே என்று சொல்வோம். ஆம், அந்த முதல் வணக்கத்தை குறிக்கக்கூடிய பிள்ளையாரானவர், விநாயகரானவர். நம்மளோட விநாயகரை கும்பிடுவதற்கு சில சூட்சமங்கள் இருக்கு. விநாயகர்னாவே அவருக்கு பிடிச்ச பிரசாதங்களை படைக்கிறது தான். அந்த பிரசாதங்கள்ல இருபத்தி ஒரு விதமான பிரசாதங்கள் இருக்கின்றது. அந்த பிரசாதங்களை நீங்க சதுர்த்தி அன்று உங்கள் இல்லங்களில் விநாயகருக்கு படைத்து வழிபட்டீர்கள் என்றால் விநாயகரோட ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். இந்த விநாயகர் பதிவை நான் இலங்கையிலிருந்து உங்களுக்காக பதிவிடுகின்றேன். அது மிக முக்கியமான ஒரு நாளிலிருந்து அந்த இருபத்தி ஒரு நெய்வேத்தியம் என்ன, அது என்னங்கிற விளக்கத்தை நமக்காக திரு கோதை அம்மா தலைமை ஆசிரியர் அவர்களே விளக்கங்கள் கொடுப்பாங்க.
பிள்ளையாருக்கு மிகவும் பிடித்தமான உணவு மோதகம். அது இனிப்பு சர்க்கரை எல்லாம் சேர்ந்த ஒரு உணவு. அதுதான் அவருக்கு மிகவும் பிடித்தமான உணவு. இந்த பிள்ளையார் கதை நோன்பின் போது நாங்கள் அன்று இறுதி நாள் இருபத்தொரு உணவுகள் வைத்து படைத்து அவருக்கு நாங்கள் வழிபாடு செய்வோம். அப்பம், அவல், பழம், பயறு, களி, மோதகம், வடை, கிழங்கு வகைகள், ராசவள்ளி கிழங்கு, வற்றாளங்கிழங்கு என்று இவ்வாறு கிழங்கு வகைகள், எள்ளுருண்டை, சர்க்கரை, சீனி, கற்கண்டு, கடலை, பழ வகைகள், வாழைப்பழம், மாம்பழம், விளாம்பழம் என்று விரும்பிய பழ வகைகள் என்று பயறு, இவ்வாறு நாங்கள் இருபத்தி ஒரு பொருட்களை அவருக்கு நாங்கள் நைவேத்தியமாக கட்டாயம் இருப்பு படைப்போம்.
அப்படித்தான் இந்த உணவு முறைகளை நம்ம நம்ம கும்பிடக்கூடிய விநாயகருக்கு பிரசாதமாக கொடுத்து அந்த பிரசாத தெய்வீக உணவாய் நம்மளும் எடுத்துக்கும் பொழுது அந்த விநாயகரோட ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம வாழ்க்கையில பல்வேறு சூட்சமங்கள் நடக்கும். ஸோ விநாயகரை போற்றுவோம். விநாயகரின் ஆசீர்வாதத்துடன் எல்லா வளமும் நடப்போம். ஒரு ஒவ்வொரு செயலை தொடங்குறதுக்கு முன்னாடியும் பிள்ளையார் சுழி போடுவோம். அதுபோல உங்கள் வாழ்க்கையில் பிள்ளையார் சுழியை போட்டு தொடங்குங்கள். செல்வமும் செல்வாக்கும் நிச்சயம் கிடைக்கும். வாழ்க பணமுடன். நன்றிகள். போதும்.